எந்த மனிதனாக இருந்தாலும் இறுதியில் அவன் இதயத்தில் ஒரு நினைவாகப் போய்விடுகிறான் என்பது யதார்த்தம். அந்த வரிசையில் இனிய நண்பர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்களும் மறைந்து இப்பொழுது ஒரு நினைவாகிவிட்டார் என்பது வருத்தத்திற்குரியதுதான். ஆனால் அவர் ஏதோ ஒரு நினைவாக இல்லாமல் நம்முடைய இதய வாயிலில் ஒரு தோரணமாய் அசைகின்ற நினைவாக மாறிவிட்டார். பலரும் அவரை எழுத்தாளராக, கதாசிரியராக, திரைப்பட கதாசிரியராக அறிவீர்கள். நான் அவருடைய மனிதத்தன்மையை முழுதும் அனுபவித்தவன். ஒரு அற்புதமான மனிதர், அப்பழுக்கில்லாத ஆன்மா என்ற வகையில்தான் அவரை நான் புரிந்து கொண்டேன். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு கதாசிரியன் மறைந்தால், ஒரு கலைஞன் மறைந்தால் இன்னொரு கலைஞன் தோன்றுவது சுலபமாக இருக்கிறது. ஆனால் இந்த அவசர உலகின் அவலம் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு நல்ல மனிதன் மறைந்து விட்டால் இந்த உலகமே சற்று தேய்ந்து போய்விடுகிறது என்கின்ற வகையிலே அந்த நஷ்டம் நம்மை உறுத்துகிறது. அவருடைய நினைவே நமக்கு ஒரு உந்துதலாக இருந்து நாமும் நம்முடைய மனிதத்தன்மையை நினைவாக, ஞாபகமாக பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஆம், அவருடைய நினைவு நாம் ஞாபகமாக நம்முடைய மனித பண்புகளை பெருக்கிக் கொள்ள உதவ வேண்டும். ஓம் சாந்தி.